பாஜக கூட்டணி சார்பில் பாமக போட்டியிட உள்ளதாக தமிழக பாஜக தலைவர் annamalai அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. தமிழகத்தில் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இதற்கான வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் இருப்பார் என்ற தற்போது அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே விக்கிரவாண்டியினுடைய சட்டசபை உறுப்பினர் மறைவு மறைந்ததை அடுத்து அந்த தொகுதியானது காலியாக இருப்பதாக ஏற்கனவே தேர்தல் அறிவித்த நிலையில் தற்பொழுது இந்த இந்த இடைத்தேர்தலுக்கான தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. வருகின்ற ஜூலை பத்தாம் தேதி இந்த இடைத்தேர்தல் நடைபெறவிருப்பதாகவும் அந்த இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் இந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற ஒரு அறிக்கையை தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai அறிவித்திருக்கிறார். அந்த அங்கு போட்டியிடக்கூடிய அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளருக்கு அனைத்து கூட்டணி கட்சி உறுப்பினர்களும் அவர்களுக்கு வெற்றி பெற அனைவரும் இணைந்து பாடுபடுவோம் என்ற ஒரு அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறார் சுமதி.
இன்னும் வேட்பாளர் யார் என்ற விவரம் இன்னும் தெரியவில்லை. அது குறித்து எப்போது தெரிய வரும் தாமோதரன்? இன்று வேட்புமனு தாக்கல் செய்யப்பட இன்றைக்குதான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வேட்பாளர் எப்போது தெரிய வரும்?
குறிப்பாக சுமதி, ஏற்கனவே திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய வேட்பாளரை அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஏற்கனவே ஒரு பக்கம் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை அவர்கள் ஏற்கனவே கள ஆய்வு நடத்தி வருகிறார்கள். அந்த அது இருக்கும் பட்சத்தில் இன்னும் சில நேரத்தில் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் யார், அவர் எப்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்வார் என்ற முழு விவரம் வெளியாகும்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.